தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். சீமானின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியார் குறித்த கருத்துக்களை கேள்விப்பட்டு விளம்பரத்துக்காக செந்தமிழன் பெரியார் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று ஒரு கூட்டம் கூக்குரலிட்டது. செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்டது. கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக செந்தமிழன் சீமான் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களையும் இந்த பெரியாரிஸ்டுகள் என்று கூறிக்கொள்கிற இந்த புரோக்கர்கள் தெலுங்கர்கள் செந்தமிழன் சீமானை வசைபாடினார்கள். செந்தமிழன் சீமான் தரப்பிலிருந்து அமைதி காக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் சட்ட ரீதியாக இந்த பிரச்சனையை அணுக முடிவு செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் சட்ட ரீதியாக பிரச்சனையை அணுகினால் குறைந்தது ஐந்தாண்டு காலம் சிறை தண்டனை கிடைக்கும் என்பதால் பெரியாரிஸ்டுகள், அதாவது தந்தை பெரியார் அமைப்புகள், திராவிட கழக அமைப்புகள், அதன் தலைவர்கள் ஒரு எட்டு பேர் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்து ஈரோட்டில் மன்னிப்பு கேட்டதாக கூறப்படுகிறது. அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக கூறப்படுகிறது. இனிமேல் சீமானையும் சீமானர் அவர்களுடைய குடும்பத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் அதன் தொண்டர்களையும் அவதூறாக பேச மாட்டோம், தங்கள் மீது வழக்கு போட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. சீமான் அவர்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். சீமான் அவர்களை மன்னித்து அனுப்பிவிட்டார்.